நாம் எல்லாவற்றையும் உடனே எதிர்பார்க்கிறோம். வேகமாக, விரைவாக, ஒரு வினாடி கூட காத்திருக்க பொறுமையில்லை. நீர் கூட இந்த உலகில் ஒரு பயணத்தைத்தான் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. ஒரு தேக்கத்திலிருந்து உன்னிடம் வந்து சேர. சலிப்படைந்து நீ திரும்பும் அந்த கணம், அங்கேதான் உண்மையான ஆசிர்வாதம் காத்திருக்கும். அது ஒரு எச்சரிக்கை அல்ல, அது ஒரு அழைப்பு. காத்திரு, உனக்கான பலன் உன்னை வந்தடையும். அந்த முதல் துளியை பார்க்க நீ காத்திருக்கவில்லை என்றால் இந்த முழு ஆறும் உனக்கு கிடைத்திருக்காது. வெற்றி என்பது நீ நீர்க்குழாயை திருப்புவது அல்ல, முதல் துளிக்காக அமைதியாக காத்திருந்து அந்த நீரோட்டத்தின் முழுமையையும் அனுபவிப்பது. அவசரப்படாதே, காத்திரு. உனக்கான ஆறுதல் உனக்கான நேரத்தில் வந்தே தீரும். இந்த குறும்படம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். பொறுமைதான் வெற்றியின் ரகசியம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு உதவியதில் மிக்க மகிழ்ச்சி.